நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதியிலிருந்து தனியார் நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் multi modal cargo services, Ravi colony, second street, Saint Thomas Mount, சென்னையில் அமைஞ்சிருக்கு. கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine six two four double five double one eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கேஃப் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னா மீனம்பாக்கம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட் மற்றும் ரூம் கம்பெனியிலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine six two nine six zero double two four nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டி பெர்மனன்ட் ஜாபுக்காக கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி மேல் கார்டு கேட்டிருக்காங்க. சோழிங்கநல்லூர் இன்டர்வியூ லொக்கேஷன் சொல்லியிருக்காங்க. எங்கே வேலை செய்கிற மாதிரி வரும்னு பார்த்தீங்கன்னா நாவலூர் நோக்கியா பில்டிங் ஓஎம்ஆர் இந்த லொக்கேஷனில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. Tenth to twelfth any degree முடிச்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பத்தொம்போதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இருபத்தாறு நாள் எட்டு மணி நேரம் டியூட்டி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் எவ்ரி மந்த் மூணாம் தேதி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு P F, E S I, bonus, gratuity, E L, P L, O T and allowance பார்த்தீங்கன்னா டபுளாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine six double two one double eight three zero அல்லது six three five three one two five three six five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Lotus girl hostel, Appadurai street, Shanthi Nagar, Ramapuram, சென்னையில் அமைஞ்சிருக்கு. டிரைவர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பதினேழாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine double eight four eight double seven triple nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் ஜேஎம்ஜே பிரிக்ஸ் அண்ட் பேவர்ஸ் இந்த நிறுவனத்திற்கு வேர் ஹவுஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கல்வி ஏதேனும் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. வேர் ஹவுஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. டேலியில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மூணுலேருந்து ஆறு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க.
இடம் சென்னையில் சுங்குவார் சத்திரம் இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்கும் இடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven zero one double zero six double five double seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது உதவும் உள்ளங்கள், Erikkarai street, Adambakkam near Street Thomas Mount railway station சென்னையில் அமைஞ்சிருக்கு. ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four zero nine eight nine three nine seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கிறிஸ்டல் ரெக்ரூட்மெண்ட் சொல்யூஷனுக்கு ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஹெச்ஆர்எம் இல்லாட்டி பிபிஏ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சென்னையில் வெஸ்ட் மாம்பலம் இந்த இடத்துல வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங் காலை பதினோரு மணி முதல் மாலை எட்டு மணி வரைக்கும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணுலேருந்து நாலு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine three six three zero three five eight zero two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Blue Chip Hospitality Services, Pillaiyar Koil street, Pallikaranai, Sholinganallur, சென்னையில் அமைஞ்சிருக்கு. ஸ்டோர் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு double nine six two six zero five two four eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அமிர்தா டைரி இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சென்னை லொக்கேஷனில் வேலை பார்க்கணும். எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஐந்து வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு nine five eight double five one eight two zero nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது Raj Digital Printer, three hundred A Trunk Road, Porur, சென்னையில் அமைஞ்சிருக்கு. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு nine eight four one two six double seven double two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ப்ரீமியம் கேமிங் கெஃபே கேமிங் குருவுக்கு கேமிங் ஃபெசிலேட்டர் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சம்பளமாக பதினஞ்சாயிரம் ப்ளஸ் உங்களுக்கு இன்சென்டிவ் ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுட்டு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினோரு மணிலேருந்து எட்டு மணி இல்லாட்டி ஒரு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் வேலை நேரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் அண்ணா நகர், மயிலாப்பூர், வேளச்சேரியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு six three seven nine one eight double five three zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு உங்களோட ரெஸ்யூம் மற்றும் ஃபோட்டோவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது எஸ்எஸ்பி ஆட்டோமேட்டிவ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. ஐடிஐ டிப்ளமோக்கு பதினாறு ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க.
வேலையிடம் தண்டலம் சென்னையில் வேலை பார்க்குற முறை வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எட்டு மணி நேரம் வேலை ப்ளஸ் ஓவர் டைம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பணி நேரத்தில் உங்களுக்கு இலவச உணவு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து வசதியே இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four one three four seven nine double three அல்லது six three seven four zero five nine six four five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மணி மார்க் இந்த நிறுவனத்திற்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. S E O, technical S E O, S E M, S M M, email marketing இது ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. வீடியோ எடிட்டிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆர்காட் சென்னையில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது எஸ்ஆர்எம் ஹோட்டல் இந்த நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. ஐந்துலேருந்து பத்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. எஸ்ஆர்எம் நகர் சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு double nine four double zero double eight zero seven three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குரோமா ஒரு டாடா கம்பெனியோடது. இவங்க சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் கஸ்டமர் சர்வீஸ் டெஸ்க் கஸ்டமர் கேருக்காக கேட்டிருக்காங்க. பேக்டாக் கண்ட்ரோலர் லாஜிஸ்டிக்காக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஏஜ் முப்பத்தைந்து வயதுக்குள்ளே கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முடிச்சூர், மடிப்பாக்கம், வேளச்சேரியில் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு double eight six seven nine one six two five four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது விஎஸ்டி மோட்டார் டாடா கம்பெனியோடது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இருபது ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி டிப்ளமோ படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பதினேழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் சம்பளம் ப்ளஸ் இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு seven three five eight zero five two seven nine one இந்த தொலைபேசி எண் அல்லது seven double five triple zero three one seven one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒண்டர் டைமண்ட்ஸ் இந்த நிறுவனத்திற்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் இன்டர்னுக்கு ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. கிராஃபிக் டிசைனருக்கு அஞ்சு பேர், சேல்ஸ் அசோசியேட்டுக்கு இருபது பேர் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, திருப்பூர், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine three six zero nine six two eight one eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது T R R Trucks and Buses Private Limited இந்த நிறுவனத்திற்கு dealer sales executive any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. Service technician diploma I T I B E முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் சர்வீஸ்க்காக கேட்டிருக்காங்க. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் சேல்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ரெட் ஹில்ஸ் லொக்கேஷனில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு eight nine three nine one six two eight two eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சிஎன்சி ஆப்ரேட்டர் மற்றும் மெயின்டெனன்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டென்த், டுவெல்த், ஐடிஐ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. திருமுடிவாக்கம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு double nine four one four seven eight three four one அல்லது nine three eight eleven four three four three four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.